வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் தொடர்பாக இந்த காணொலியிலே யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்னும் பாராளுமன்றத்திலே இன்று நடந்த சில நிகழ்வுகள் குறித்து இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே போவோம். இன்று பாராளுமன்றத்திலே என்ன விடயங்கள் நடந்தது என்பதுகளை நாங்கள் தெளிவாக பார்ப்போம். இப்பொழுதுதான் நீங்கள் இந்த காணொலிக்கு முதல் தடவை வருகின்றீர்கள் என்று சொன்னால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அப்படியே ஒரு லிங்க் செய்துவிட்டு வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அப்பொழுதுதான் நீங்கள் இதன் மூலமாக வருகின்ற காணிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பாருங்கள். அன்புக்குரியவர்களே, இன்று பாராளுமன்றத்திலே நடந்த விடயங்களை குறித்து நாங்கள் பார்ப்போம். மருத்துவர் பாராளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் தாக்கப்பட்டதாக ஒரு செய்தி இன்று சில சம்பவங்களை நாங்கள் காணொளி ஊடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நேரலைகள் ஊடாக நாங்கள் இந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளிலே இன்று நாங்கள் இவை அவதானித்த கண்காணித்த உரைகளில் இருந்து இவைகளை நாங்கள் தருகின்றோம். அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரனுடைய அலுவலகத்துக்கு சென்ற வேளையிலே தனக்கு பாராளுமன்றத்தினுடைய கன்னி உரை தொடர்பான அல்லது தன்னுடைய உரை தொடர்பான தனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் இன்றைய நாளிலே இல்லை. எனவே தனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் எப்பொழுது என்பது அவர் எதிர்க்கட்சி அலுவலகம் சென்று அறிய கேட்கவும் உட்பட சென்றதாகவும் சொல்லியிருந்தார். எனவே அவர் அந்த வேளையிலே அங்குதான் ஒரு சர்ச்சைக்குரிய விடயங்கள் நிகழ்ந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம். அப்பொழுது அவர் பாராளுமன்ற உறுப்பினர் SJB உறுப்பினர், அதாவது சஜித் அணியினுடைய உறுப்பினர்கள் நளின் பண்டார அவர்களை சென்று கதைத்ததாகவும் சொல்லியிருந்தார். தகாத முறையிலே பேசியதாக ஆனந்த விஜயபால என்பவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது வந்து அங்கே அவர் நடந்து கொண்ட விதம், இவர் பேசிய விதங்கள் தகாத முறையிலே இவர் ஒரு படித்தவர், ஒரு நாகரிகமான பேச்சுக்களை இவர் பேசியதாகவும் அங்கே அவர்கள் சொல்லியிருந்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேராவால் தாக்கப்பட்டதாகவும் வைத்தியர் குற்றம் சாட்டியிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுஜித் சஞ்சய் பெரேராவால் தாக்கப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். எனவே தாக்கப்பட்டது உண்மை இல்லை என்றும் அவர் பாராளுமன்றத்திலே மறுதளித்திருந்தார். எனவேதான் அன்பார்ந்தவர்களே, இது நான் பக்கச்சார்பற்ற முறையிலே இந்த விடயங்களை அப்படியும் சொல்ல முடியாது. யார் ஒருவர் தாக்கப்படுகின்றாரோ அவருக்காகத்தான் வந்து அவருடைய பக்கம் சார்ந்து தான் நிற்கும். எங்கே அநீதி இழைக்கப்படுதோ அந்த பக்கம் சார்ந்து தான் ஊடகங்களும் செயல்பட வேண்டும். நடுநிலை என்றும் அதை விட அதுக்காக வேண்டி நாங்கள் நடுநிலை என்ற பொழுது ஒருவர் பாதிக்கப்பட்டவருடைய பக்கம் இல்லாமல் எதிராளிகள் பக்கம் நாங்கள் கருத்து சொல்ல முடியாது தானே. யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த நபருக்கு வந்து நீதியின் பக்கம் நிற்க வேண்டும். உண்மையிலேயே நீதியான பக்கம் எங்கு இருக்கிறதோ, எங்கே தவறு குற்றம் இழைக்கு இருக்கின்றதோ அவைகள் வெளிக்கொண்டு வரும். அதற்கு இணங்க இந்த தகவலை நான் வழங்குகின்றேன். உண்மையிலேயே அவர் தாக்கப்படவில்லை. இவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், குறித்த நபரினால் பாராளுமன்ற உறுப்பினரினால் நான் தாக்கப்பட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியாக இருந்திருந்தால் எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு முன்பாக சிசிடி கேமரா வந்து இருக்கத்தானே வேண்டும். அந்த சிசிடி கேமராவின் மூலம் இதை ஆதாரப்படுத்துங்கள். அர்ச்சுனா ராமநாதன் தாக்கப்படவில்லை என்றதையும் உறுதிப்படுத்துங்கள். அல்லது தாக்கப்பட்டிருந்தால் அவர் தாக்கப்பட்டிருந்தார் என்பதையும் உறுதிப்படுத்த முடியும் தானே. எனவேதான் அன்பார்ந்தவர்களே, பாராளுமன்றத்தில் இவ்வாறான எதிர்விடயங்கள் வந்தது. இந்த எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசன விடயம் சார்பாகத்தான். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் இதை பற்றி ஒன்றும் கேட்கவும் இல்லை, கதைக்கவும் இல்லை. அப்போ ஏனையவர்கள் தான் இது தொடர்பாக வந்து பேசிக்கொண்டு கதைத்து கொண்டு வருகின்றார்கள். பாராளுமன்றத்திலே இது மட்டும்தான் இந்த நாகரிகமான செயல்கள் அல்லது பாரம்பரியம் என்ற செயல்களை கடந்து உண்மையிலேயே நான் என்னுடைய மனதில் எழுதுகிற தனிப்பட்ட கேள்வியை நான் கேட்கின்றேன். உண்மையிலேயே பாராளுமன்றத்திலே வந்து ஒரு பாரம்பரிய முறையிலே நாகரிகம் அல்லது அந்த விடயங்களை நீங்கள் கடைப்பிடிப்பது இருந்தால் எல்லாருக்கும் அது பொருந்தும் தானே, எல்லாரும் அதை செய்யத்தான் வேண்டும். நான் கடந்த முறையில் பாராளுமன்ற இதுகளை நான் இன்று நேற்று அவதானித்து வருவனல்ல, நீண்ட நாட்களாக இந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளை அவதானித்து வருகின்றவன் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை சொல்லுகின்றேன். இதற்கு முதல் ஒரு முறை பாராளுமன்றத்திலே ஒருவர் போய் செங்கோல், ஒருவர் இல்லை பல தடவை செங்கோலை தூக்கி எறிஞ்சி வீசியதும் உடைச்சது சம்பவங்கள் எல்லாம் இருக்கு. ஒன்று, மிளகா தூள் வீசிய ரவுடி கூட்டங்கள் கூட பாராளுமன்றத்தில் இருக்கு. தண்ணி போத்தலை வீசிய ரவுடி கூட்டங்கள் கூட பாராளுமன்றத்தில் இருக்குது. எனவே இந்த மூன்று நிகழ்வுகளுக்கும் கதிரையை தூக்கி வீசியவர்கள் எல்லாம் இருக்குது. ஏற்கனவே அடிதடியில் நடந்த சம்பவங்கள் எத்தனையோ இருக்கு. இவைகளுக்கெல்லாம் பாராளுமன்றத்தில் என்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டார்கள், சட்ட நடவடிக்கைகள் எடுத்தார்கள் என்பது எங்களுக்கு ஒரு கேள்வி. இது அப்படி இருக்க இன்னும் ஒரு விடயத்தை அண்மையிலே இந்த முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஆட்சி நிர்வாகம் போயிருந்த போது பாராளுமன்றத்திலே அவர் நான் அவதானித்து கொண்டிருந்தேன். அவர் போய் ஒவ்வொருத்தருக்கும் கையிலாக கொடுத்து வணக்கம் தெரிவித்து கொண்டு போய்கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது எதிர்க்கட்சி ஆசனத்திலே எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எதிர்க்கட்சி ஆசனத்திலே இருக்கின்றார். அப்பொழுது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கையை நீட்டிக்கொண்டே இருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் அவர் இந்தியாவில் பார்த்து சிரிச்சு கொண்டிருக்கிறார், கை கொடுக்காம. இது பாராளுமன்றத்தில் ஒரு பாரம்பரிய ஒரு நீங்கள் பாரம்பரியங்களை இன்றைக்கு அவர் கதிரையில் இவர் இருந்தார் என்று சொல்லி இவர் இருந்து கொண்டிருக்கிறார், அவர் நின்று கொண்டிருக்கார். இது வெளிநாடுகளில் இந்த நடைமுறையில் சேர் போடுறது, மோர் போடுறது, இந்த மதிப்பு கொடுக்குறதெல்லாம் வெளிநாட்டில் சகஜம். ஆனால் இலங்கையில் அது நடைமுறையில் நீங்கள் வச்சிருக்கிறேன்னு சொன்னால் ஒரு கௌரவத்துக்கும் மதிப்புக்கும் உரிய ஒரு ஜனாதிபதி எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட கையை நீட்டி கொண்டு நிற்கிறார். அப்போ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கணக்கெடுக்காத போல இப்படி இந்தியாவில் பார்த்து சிரிச்சு கொண்டிருக்கார். இது நாகரிகமா? இது நாகரிகமா? இன்றைக்கு இந்த கதிரை விஷயத்தை பேசிக்கொண்டிருக்கிற நீங்கள், நான் கேட்கின்றேன், இது நாகரிகமா? உண்மையிலே ஒரு எதிரியா இருந்தானே, ஒரு பகையாளியா இருந்தால், ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் கையை கொடுக்கிற பொழுது நீ கையை கொடுக்க வேண்டும். இதுதான். அப்போ நீங்கள் ஒழுங்கா நீங்கள் மதிக்கிறீங்கள், ஒழுங்கா நீங்கள் ஒரு தடவை மதிச்சா தானே இப்போ உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். சரி, இந்த கதிரை விடயம் ஒரு அறியாதவன் தெரியாதவன் முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு வந்தார், அந்த கரையில் இருந்தார், ஏதோ கதைச்சிட்டார், பேசிட்டார். அவரும் ஏற்கனவே எல்லாராலையும் புகழப்படுகிறவர், வாய் சரியில்லை, டக்குண்டு கதைக்கிற ஒரு மனுஷன், பேசப்படுகிற மனுஷன் என்று சொல்லுறார். சரி, அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டார், தன்றார். சரி, அதை விட்டு தொலைஞ்சி போகலாம், அதுவும் இல்லை. ஆனால் அதையே தூக்கி பிடிச்சுக்கொண்டு இதே இது சகோதர இனத்தைச் சேர்ந்த ஒருவர் இந்த கதிரையை மாறி குந்தி இருந்திருந்தால் இந்த அளவுக்கு பிரச்சனை பூதாகரமாக போகுமோ? இவ்வளவு தூரம் அந்த பிரச்சனை போகாது, அதோ அப்படியே காற்றோடு காற்றாக போயிருக்கும், அதை விட்டிருப்பினும். ஆனால் அவருடைய விடயம் என்றபடியினால் இன்று இவ்வளவு தூரம் பூதாகாரமாக தூக்கப்படுகின்றதா என்பது ஒரு கேள்விதான், பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே நான் கேட்கின்றேன், நடவடிக்கைகள் எடுக்கிறதா இருந்தால் எல்லார் மேலும் சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். பாரம்பரிய முறைகள், சம்பிரதாய முறைகள் பாராளுமன்றத்தில் இருக்கிறதா இருந்திருந்தால் அவரும் ஒரு தரம் மதித்து கணம் பண்ணியிருந்தால் தான் இன்னொரு தரம் அவரையும் மதிப்பாங்க, கணம் பண்ணுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். ஜனாதிபதி கையை நீட்டும் பொழுது அவர் அங்கால பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு நின்றவர், கையை கொடுக்கா. அப்போ அதெல்லாம் வந்து அவருடைய சுத்தம் இல்லாத கை வேற சுத்தமான கை என்று இன்றைக்கே நீங்கள் புறக்கணிக்கப்பட்டீங்க. இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு ஜனாதிபதியாக தெரிவு செய்திருந்தால், நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு நீங்கள் வந்திருந்தால் பார்த்தீங்களா, இன்றைக்கு உங்களுடைய ஆட்கள் இப்படியெல்லாம் செய்தார்கள் என்று இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பேசி நான் நின்று கண்ணால் இதெல்லாம் பார்த்து சொல்லையில உண்மையாக அப்படி நிகழ்ந்திருந்தார், அவரை தாக்கி இருந்தால், அடிக்க போயிருந்தால் சரி, ஒருத்தன் வந்தார், உங்களோட அலுவலகத்துக்கு வந்தார், அவர் படிக்காத மனுஷன், அவருடைய படிப்புக்கு அறிவுக்கு தகுந்த முறையில் அவர் செயல்படுற என்று சொன்னால், படித்த நீங்கள் அந்த படித்த பெரேரா அவர்கள், சுஜித் சஞ்சய் பெரேரா அவர்களால தான் தாக்கப்பட்டார். இவர் நாகரிகமான முறையில் நடக்கல என்று சொல்றீங்க. சரி, நீங்கள் படித்த மனுஷன், பண்புள்ள மனுஷன், நாகரிகமாக நடந்து இருந்து அவருக்கு பண்பை காட்டியிருக்கணும். இங்கே வாங்க தம்பி, இப்படித்தான் நடந்து கொள்ளணும், இப்படித்தான் பேசணும், கதைக்கணும், பேச கற்றுக்கொள்ளணும். அவர் உண்மையில சின்ன பிள்ளை பிள்ளை விடுற மனுஷன் கோவம் என்று சொல்லிச்சுன்னா அர்ஜுனாவுக்கு வராதண்டு ஏற்றுக்கொள்ள இயலாது, அவருக்கு கோபம் வரும், சுள்ளண்டு கதைப்பர், எதையும் உடனுக்குடனே கதைக்கிற ஒரு மனுஷன்தான். அதனுடையால நீங்கள் அவருக்கு கற்றுக் கொடுத்து சொல்லியிருக்கலாம். அப்போ பாருங்க, இப்படித்தான் வந்து எங்கள் மீது, எம் இனம் சார்ந்தவர்கள் மீது இந்த வன்முறைகளை கொண்டு வரத்துக்கும் வன்முறைகளை தூண்டுறதுக்கும் இது சகோதர இனத்தைச் சேர்ந்த ஒருவராக இருந்திருந்தால் இந்த கதிர விடயம் அன்றோடு போயிருக்கும். அவர் மன்னிப்பும் கேட்டிருக்கிறார், அறியாமல் கொண்டு. ஆனால் அவர் அதை அந்த கதிரையிலே இருந்து அன்றைக்கு விதண்டாவாதமாக வீணான பேச்சுகள் பேசாமல் அது காணொலியில் போடாமல் போயிருந்திருந்தால் அது இன்னும் போயிருக்கும். நாங்கள் அதையும் கதைக்க வேணும். அவர்களையும் பிழைகள் இருக்குது. ஆனால் பிழை என்றால் எல்லாரிலும் பிழை எடுக்கணும், சட்ட நடவடிக்கை என்றால் எல்லாரிலையும் சண்டை நடவடிக்கை எடுக்கத்தானே வேணும். அன்பார்ந்தவர்களே, இப்படித்தான் இலங்கை விடயம் போய்கொண்டிருக்கின்றது. இந்த வகையில் இன்னொரு விடயம், எங்களுடைய மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் சீற்றம் கொண்டு அந்த சுனாமி அல்லது ஒரு ராட்சத காற்றுகள் அலைகள் எழுற மாதிரி அவர் என்னத்தை பேசணும் எதை பேசணும் தெரியாமல் பேசினாரோ சரியோ பிழையோ எனக்கு தெரியல. ஆனால் கொஞ்சம் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து என்ன பேசினார், கொழும்புல என்ன பேசினார், ஒவ்வொரு இடங்கள்லையும் என்ன பேசியிருக்கிறார், என்ன சொல்லியிருக்கிறார் என்று அவர் சிங்களத்தில் ஆற்றின உரைகளை ஒரு விசை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதுகளை வடிவாக கேட்டு கதைச்சி போட்டு அதுகளை கதைக்கிறது நல்ல. அப்போ இன்றைக்கு அவர் ஸ்ரீதரன் எம்பி கதைச்ச விடயத்தை சொல்கிறேன். அவர் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கதைக்கிறார். முன்னர் தமிழ் மக்களை வந்து கோட்டபாய அவர்களும் ஜனாதிபதியாக வந்தபோது தமிழ் மக்களை புறக்கணித்தார். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்த தேசிய சார்ந்த விடயங்களில் அவர் இல்லாதபடியினால் அதே தமிழ் மக்களை சிங்கள மக்களால் எந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டோரோ அவர் விரட்டி அடிக்கப்பட்டார் என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்து இந்த ஏகேடி தொடர்பாக அவருடைய கொள்கை விளக்க உரையிலே தமிழ் மக்களுடைய விடயங்கள் சார்ந்து இதில் பேசவில்லை, கதைக்கவில்லை என்று சொல்லி ஸ்ரீதரன் நம்பி சொல்கிறார். ஆனால் எல்லா விஷயத்தையும் ஒரு உரையில சுருக்கி சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவர் பேசியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார், தமிழ் மக்களுடைய விடயங்கள் சார்ந்து சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த விட்டு போட்டு இதே எச்சரிக்கையை ஏகேடி அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் சொல்றார். எப்படி கோட்டபாய அரசு ஜனாதிபதி விரட்டி அடிக்கப்பட்டாரோ, அந்த அராஜகமுடைய அரசு விரட்டி அடிக்கப்பட்டதோ, அதே நிகழ்வு இவருக்கும் நிகழும் என்ற மாதிரியான பாணியில இவர் போய் இன்றைக்கு காய்ச்சி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒரு ஜனாதிபதியிட்ட தமிழ் தேசியம் சார்ந்த எல்லா கட்சிகளும் எல்லா தலைவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு கதைச்சி பேசி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நேற்றைய தினம் கதைச்சதாக அறிஞ்ச நாங்கள். சரி, கதைச்சி பேசி எல்லாம் இதண்டி போட்டு ஜனாதிபதிகிட்ட ஒரு டைம் எடுத்து நீங்கள் ஒரு வரைவை கொண்டு போய் அவரோட கதைங்கவன் பேசுங்கவன். எல்லாத்தையும் பாராளுமன்றத்தில் எதை கதைக்கணும் எதை கதைக்கக்கூடாது ரெண்டும் இல்லை. எங்கட தமிழ் அரசியல்வாதிகளுக்கு எல்லாரும் என்னென்னு சொல்ல தெரியல. சரி, நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இந்த பாராளுமன்றம் தொடர்ந்து இன்னும் நாளைய தினமும் நீடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியினால நாங்கள் நாளை என்ன மாதிரியான நிகழ்வுகள் போகுது, என்ன பேசினோம், என்ன கதைக்கினோம், என்ன சொல்லினோம், இன்னும் எங்களுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இன்னும் கன்னி உரை ஆற்றுவதற்கு அவருக்கு நாளை கொடுக்கப்படும் என்று இருக்குது. அதிலேயும் அவருக்கு ஒரு புறக்கணிப்பு ஒன்று இருக்கிறத போல தான் எனக்கு விளங்குது. அவர் ஒரு சுயேட்சை அணியாக இருந்தாலும் அவர் கட்சி தலைவர் என்ற முறையில் அவருக்கான உரை கொடுக்கப்படாதால தான் இவ்வளத்துக்கும் அந்த இன்றைய பாராளுமன்றத்தில் இந்த கருத்து மோதல்கள் நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்குது. நாளைக்கு கன்னி உரையில் அவருடைய விடயங்கள் அல்லது தொடர்ந்து நாடாளுமன்ற நிகழ்வுகள் எப்படி போகுதுன்றதை அவதானித்து அடுத்த காணொலியிலே நாங்கள் சந்திப்போம். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.